இப்போ நாம் பார்க்க போகிறது 10th maths second chapter எடுத்துக்காட்டு 2.23 பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். பின்வரும் தொடர் வரிசைகள் கூட்டு தொடர் வரிசையா இல்லையா என சோதிக்க. நமக்கு 3 சப்டிவிஷனாக 3 கொஷின் கொடுத்துட்டாங்க. இது வந்து கூட்டுத்தொடர் வரிசையா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கூட்டுத்தொடர் வரிசைனா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கொடுத்துருக்க உறுப்பு இருக்குது பார்த்தீங்களா, ஒன்றுக்கு ஒன்று சமமாக இருக்கும். சமமாக இருந்ததுன்னா கூட்டுத்தொடர் வரிசை. இது உறுப்பு சமமாக இல்லைன்னா இது கூட்டுத்தொடர் வரிசை கிடையாது. சரிங்களா? செக் பண்ணலாமா? இப்போ ஃபஸ்ட் சப்டிவிஷன் கொஷின் பார்த்தீங்கன்னா x plus 2 comma 2x plus 3 comma 3x plus 4 நமக்கு தொடர் வரிசையில் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இப்போ இதை வந்து நம்ம ப்ரூவ் பண்ணலாமா கூட்டுத்தொடர் வரிசை இல்லையான்னுட்டு. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து நம்ம T1 எடுக்க போகிறோம், இந்த T2 எடுக்க போகிறோம், இந்த T3 எடுக்க போகிறோம். இப்போது இந்த T2லேருந்து T1 நம்ம கழிக்கும் போது வர்ற ஆன்சரும் இந்த T3லேருந்து T2வை கழிக்கும் போது வர ஆன்சர் சமமாக இருந்துச்சுன்னா இது பார்த்திங்கன்னா ஒரு கூட்டுத்தொடர் வரிசை. சரிங்களா? செக் பண்ணலாமா? இப்போ T2 minus T1 equal T2வோட மதிப்பு என்ன? 2x plus 3. சரிங்களா? மைனஸ் T1ஓட மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? x plus 2 equal இப்போ இந்த 2x plus 3 அப்படியே வந்துடும். மைனஸ் இந்த மைனஸ் நம்ம உள்ளே எடுத்து பெருக்குவோமா? பெருக்கும் போது இப்போ ப்ளஸ்ஸாக இருந்துச்சுன்னா அப்படியே நமக்கு வந்துடும், மைனஸாக இருந்துச்சுன்னா குறி மாறுமா? Plus into minus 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 x plus into minus minus 2 equal இங்கே 2x இருக்குது, இங்கே மைனஸ் ஒரு எக்ஸ் இருக்குது. கழிச்சா 2xல் ஒரு எக்ஸ் போயிடுச்சுன்னா ஒரு எக்ஸு ப்ளஸ் 3 மைனஸ் 2 கழிக்கும் போது ப்ளஸ் 1. இது T2 minus T1க்கான ஆன்சர். அடுத்து பாருங்கள், T3 minus T2 கழிக்கலாமா? கழிக்கும் போது T3 என்ன மதிப்பு? 3x plus 4 minus T2 என்ன? 2x plus 3. இப்போ ஃபஸ்ட்டு வந்து T3யோட மதிப்பு அப்படின்னு நம்ம எடுத்து எழுதிக்கலாம். 3x plus 4 இந்த மைனஸ் உள்ளே எடுத்து பெருக்கும் போது ப்ளஸ் ஆகிறது மைனஸாக மாறுமா? அப்போ plus into minus minus 2x plus into minus minus 3. இப்போ minus 2x plus 3x கழிக்கும் போது என்னாகும்? ப்ளஸ் எக்ஸ் மட்டும் வருமா? நமக்கு ஒரு எக்ஸ் மட்டும் வரும். ப்ளஸ் 4 மைனஸ் 3 கழிச்சா ப்ளஸ் 1 மட்டும் வரும். இது T3 minus T2க்கான ஆன்சர். இப்போ ரெண்டுமே நமக்கு சமமாக இருக்குது. அப்போது என்ன வரும்? T2 minus T1 equal T3 minus T2. இப்போ ரெண்டுக்கான மதிப்புமே நமக்கு சமமாக இருக்குது. என்ன கொடுத்துருக்கு வந்திருக்கு? x plus 1 தான் வந்திருக்கு. சரிங்களா? இங்கே சமானே போட்டுக்கலாம், ஏன் ரெண்டுத்துக்கும் ஒரே மதிப்பு தான் நமக்கு கிடச்சிருக்கு. அப்போது therefore x plus 2 comma 2x plus 3 comma 3x plus 4 comma etcetera என்பது ஒரு கூட்டுத்தொடர் வரிசையாகும். சரிங்களா? ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்து பாருங்கள் செகண்ட் சப்டிவிஷன். பாருங்கள் செகண்ட் சப்டிவிஷன் 2, 4, 8, 16, எக்ஸட்ரா கொடுத்துட்டாங்க. இது கூட்டுத்தொடர் வரிசையா இல்லையான்றதை நம்ம ப்ரூவ் பண்ணணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு இது T1 எடுத்துக்கலாம், இதை T2, இது T3, இது T4. இப்போ என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு T2லேருந்து T1 கழிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா T3லேருந்து T2வை கழிக்கணும். அடுத்து T4லேருந்து இப்போ T3யை லெஸ் பண்ணணும். சரிங்களா? கழிக்கலாமா? இப்போ இதுக்கு இடையில நம்ம கழித்து எழுதும் போது இதெல்லாம் ஒரு உறுப்பு மாறி இருந்தாலுமே இது கூட்டுத்தொடர் வரிசை கிடையாது. சரிங்களா? First T2 minus T1, T2 என்ன 4 மைனஸ் T2 1 என்ன 2. இப்போ ரெண்டு நம்ம கழிக்கும் போது நமக்கு என்ன வரும்? 4 மைனஸ் 2 2. அடுத்து T3 minus T2 equal T3யோட மதிப்பு என்ன? 8 மைனஸ் T2வோட மதிப்பு என்ன? 4. இப்போ 8 மைனஸ் 4 கழிச்சா நமக்கு 4. இப்போ நமக்கு இந்த ரெண்டு மதிப்புமே சமமாக வரல. அப்போ நம்ம அடுத்து போட தேவையில்லை. ஏன்னா வந்து உறுப்பு நமக்கு இங்கே 2 கிடச்சிருக்கு, இங்கே 4 கிடச்சிருக்கு. அப்போ T2 minus T1 not equal T3 minus T2. சரிங்களா? இப்போ therefore 2, 4, 8, 16 etcetera என்பது ஒரு கூட்டுத்தொடர் வரிசை அல்ல. சரிங்களா? இப்போ நமக்கு இந்த ரெண்டு நம்பரும் சேமாக இல்லாததுனால வரிசை இல்லைன்னா நம்ம எடுத்து எழுதிட்டோம். சப்போஸ் இது ரெண்டும் சேமாக இருந்து அடுத்த நம்பர் நமக்கு சேம் கரெக்டாக அதே மாதிரி வரலன்னா அப்பயும் இது வந்து கூட்டுத்தொடர் வரிசை அல்ல. சரிங்களா? தேர்ட் சப்டிவிஷன் 3 into √2, 5 into √2, 7 into √2, 9 into √2 etcetera கொடுத்துருக்காங்களா? சேம் இதை வந்து T1, T2, T3, T4 எடுக்க போகிறோம். இப்போ இதுக்கு முன்னே போல சேம் T2லேருந்து T1 minus பண்ண போகிறோம், T3லேருந்து T2 minus பண்ண போகிறோம், T4லேருந்து T3யை மைனஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், T2 minus T1னா T2வோட மதிப்பு என்ன? 5 இன்ட்டு √2 மைனஸ் T1ஓட மதிப்பு என்ன? 3 இன்ட்டு √2. இப்போ இங்கே 5 √2 இருக்குது, இங்கே மைனஸ் 3 √2 இருக்குது. கழிச்சு மீதி எவ்வளோ இருக்குது? 2 √2.
அடுத்து பாருங்கள், T3 minus T2. T3யோட மதிப்பு என்ன? 7 ரூட் 2 மைனஸ் T2வோட மதிப்பு 5 ரூட் 2. இப்போ இங்கே 7 ரூட் 2 இருக்குது, இங்கே மைனஸ் 5 ரூட் 2 கழிக்கும் போது என்ன வரும்? 2 ரூட் 2ன்னு வருமா? அடுத்து பாருங்கள், T4 minus T3. T4ஓட மதிப்பு என்ன? 9 ரூட் 2 மைனஸ் T3யோட மதிப்பு 7 ரூட் 2. இப்போ கழிக்கும் போது 9இல் 7 போச்சுன்னா ரெண்டா? அப்போது 2 ரூட் 2. இப்போ therefore T2 minus T1 equal T3 minus T2 equal T4 minus T3 equal என்ன மதிப்பு கிடைச்சிருக்கு? 2 இன்ட்டு ரூட் 2. அப்போது therefore 3 into root 2 comma 5 into root 2 comma 7 into root 2 comma 9 into root 2 comma etcetera என்பது ஒரு கூட்டுத்தொடர் வரிசை ஆகும் அப்படின்ட்டு ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.